சர்க்கரை பொங்கலுக்கு சர்க்கரை பாகை வந்து நாம் இலக்கி ஊற்றுனா வாயில் மண் சிக்காது. வடிகட்டியில் பாகை வடித்து நாம் பொங்கலில் சேர்க்கலாம். பொங்கல் வந்து நல்ல குழைய வெந்த பின்னையே சர்க்கரை பாகை சேர்த்தணும். இல்லைன்னா அரிசி அரிசியாக நெட்டு நெட்டாக நிற்கும். நல்ல குழைய வேக வச்சு செய்த சர்க்கரை பொங்கல் அல்வா போல் ருசியாக இருக்கும். நம்ம சாப்பிட எடுக்கும்போது நடு பகுதியில் கரண்டி விட்டு கொஞ்சம் நெய்யை ஊற்றிக்கிட்டு எடுத்து சாப்பிட்டோம்னாக்கா அல்வா கெட்டு போகும், அவ்வளோ ருசியாக இருக்கும். முந்திரி பருப்பை கருக விடாமல் வறுத்து போடணும். முந்திரி வறுக்கும்போது தீயை குறைச்சிக்கணும். ஏலக்காயை நீங்கள் முதல்லையே மிக்சியில் அரைச்சி பாட்டிலில் பொடி பண்ணி வச்சுக்கலாம். அந்த தோலை நீங்கள் டீ போடும்போது சேர்த்து கொண்டால் ரொம்ப நல்லது. மிக்சியில் அடிக்கும்போது தோல் வெளியாகும். அப்போ அந்த தோலை நம்ம தனியாக எடுத்து டீ தூள் கூட கலந்து வச்சிட்டோம்னாக்கா டீ வந்து ஏலக்காய் வாசனையோட ரொம்ப சுவையாக இருக்கும். சர்க்கரை பொங்கலுக்கு எப்போதுமே 1க்கு ஒரு டம்ளர் அரிசின்னா 2 பங்கு வெல்லம் போட்டு செய்தீங்கன்னா அல்வா தோத்துரும், அத்தனை ருசியாக இருக்கும். சம்பா அரிசி, சிகப்பு அரிசி வாங்கி செய்தீங்கன்னா சத்தும் கூடுதல், ருசியும் கூடுதல். சர்க்கரை பொங்கலில் கரப்பஞ்சாரம் கூட சேர்த்து செய்யலாம். கரப்பஞ்சாறு சேர்த்து செய்தீங்கன்னா மிகவும் சுவையாக இருக்கும். விநாயகருக்கு அபிஷேகத்துக்கு கரப்பஞ்சாறு கொடுக்கலாம். சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை.